வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹ்விடத்துல கேட்கிறாங்க, நான் யாரையாவது திட்டிருந்தா, சபிச்சிருந்தா, அடிச்சிருந்தா, சாபம் விட்டிருந்தா அது அவங்களுக்கு என்ன செஞ்சிடாத, அது அவங்களுக்கு நான் சொன்னத மாதிரி திட்டினத மாதிரி சபிச்சத மாதிரி ஆயிடாம அதை அவர்களுக்கு நீ அருளாக ஆக்கி வைப்பாயாக என்பதாக துவா கேட்கிறாங்க. அடுத்து கேட்கிறாங்க, யா அல்லாஹ், மறுமை நாளையில உன்னுடைய நெருக்கம் கிடைப்பதற்கு என்னை காரணமாக என்னை நீ ஆக்கி வைப்பாயாக. இது இந்த துவாவை மறுமை நாளையில உன்னுடைய நெருக்கம் கிடைப்பதற்கு காரணமாக நீ ஆக்கி வைப்பாயாக, இதற்கு நீ மாற்றம் செய்து விடாதே, உன்னிடம் நான் ஒப்பந்தம் செய்கிறேன் என்பதாக ஒரு துவாவுல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹ்விடத்துல ஒப்பந்தம் செய்றாங்க அப்படின்னு சொன்னா அந்த துவாவினுடைய மகத்துவம் எப்படி இருக்குங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். இப்ப இதுதான் மிகப்பெரிய ஒரு நற்குணம். யாரிடத்திலேயாவது கோபப்பட்டோம் அப்படின்னு சொன்னா அந்த கோபத்தின் காரணமாக யாரையாவது நாம அஹ்,